தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு கோவில், ஆயிரம் ஆண்டு பழமையான ஒரு கோவில், தஞ்சை பெரிய கோவிலுக்கு எடுத்துக்காட்டாக கட்டப்பட்ட ஒரு கோவில், மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டிய முதல் கோவில். அது மட்டும் இல்லாமல் சோழ வம்சத்தோட வரலாறு மிகுந்த ஒரு கோவில். சோழ வம்சத்தோட வரலாறு கொட்டி கிடக்குது இந்த கோவிலோட சுற்றுச்சுவரில். அவ்வளோ கல்வெட்டுகள் வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட வீடியோ வந்து முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவில் இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli மாவட்டத்தில் ambasamudram அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு ஊர். அம்பாசமுத்திரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து thiruvaleeswaram அப்படின்ற ஊரில் திருவாலிநாத சுவாமி அப்படின்ற சிவன் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. கடனான நதி பக்கத்தில் இந்த கோவில் ரொம்ப அழகான ஒரு என்விரான்மெண்ட்டில் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து இந்த கோவில் வந்து ஒரு ரொம்ப சின்ன கிராமத்தில் வந்து இருக்குது. ஆனால் வரலாற்றில் இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக வந்து இருந்திருக்குது. இந்த கோவிலை கட்டினது வந்து மாமன்னன் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் rajaraja cholan கட்டின முதல் கோவில் அப்படின்றதும் இந்த கோவிலை தான் வந்து சொல்கிறாங்க. மாமன்னன் ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூர்லேருந்து அவர் எதுக்கு பாண்டிய நாட்டில், அதுவும் வந்து Tirunelveli மாவட்டத்தில் வந்து எதுக்கு இந்த மாதிரி ஒரு கோவிலை வந்து கட்டணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வரலாற்றில் வந்து சோழர்கள் வந்து பாண்டியர்களோட இந்த இடத்துல வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. போர் புரிஞ்சு பாண்டியர்களை வந்து வெற்றி பெற்று இந்த இடத்துல வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. மட்டும் இல்லாமல் rajaraja cholan வந்து இந்த ambasamudram பகுதி பக்கத்தில் இருக்கிற ஒரு மூணு முக்கியமான ஊர்களை வந்து பிரம்மதேயமாக வந்து அறிவித்து அந்த இடத்துல வந்து தானங்கள் நிறைய கொடுத்துருக்கிறாரு. இந்த கோவில்கள்லாம் வந்து கட்டி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து ராஜராஜ சோழன் அவர்களோட சோழ படைகள் வந்து தங்கியிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான படைகள் வந்து தங்கியிருக்கிறாங்க. இந்த ஊருக்கு வரும்போதே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கல் மண்டபங்கள் வந்து உங்களால் பார்க்க முடியும். பாண்டிய மன்னர்களை போரில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த இடத்துல வந்து எந்த ஒரு கலகமும் பிறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு நிலையான படையை வந்து ராஜராஜ சோழன் வந்து இந்த இடத்துல வந்து தங்க வச்சிருக்கிறாரு. ஏன்னா சங்க காலத்திலிருந்து பன்னெடுங்காலமாக பாண்டியர்கள் ஆட்சி புரிஞ்ச ஒரு பகுதியில் சோழர்கள் வந்து அவங்களோட இடத்த பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கலகம் பிறக்கும் அப்படின்றதுக்காகவே இந்த இடத்துல நிலையான ஒரு படையை வந்து ராஜராஜ சோழன் வந்து அமைச்சு இங்கே வச்சுருந்துருக்கிறாரு. அடுத்ததாக இந்த கோவிலோட கல்வெட்டுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இங்கே எந்தெந்த மன்னர்களோட கல்வெட்டுலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோழர்கள், சோழ பாண்டியர்கள், அப்புறம் பிற்கால பாண்டியர்களோட கல்வெட்டு எல்லாம் இந்த கோவிலோட சுற்றுச்சுவர்களில் வந்து அமைஞ்சிருக்குது. இன்னொரு கல்வெட்டு இந்த கோவிலோட வடக்கு சுவரில் இருக்கிற முதலாம் ராஜராஜ சோழனின் பதினோராம் ஆட்சி ஆண்டில் வந்து வழங்கப்பட்ட ஒரு நில கொடையை பற்றின ஒரு கல்வெட்டு வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. அதே சுவரில் மன்னன் பெயர் குறிப்பிடப்படாத பதினெட்டாவது ஆட்சி ஆண்டை குறிக்கின்ற ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு வந்து அமைஞ்சிருக்குது. அந்த கல்வெட்டு எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜ சோழ சதுர்வேதி மங்கலத்து மக்கள் வந்து செஞ்சுக்கிட்ட ஒரு ஒப்பந்தத்தை பற்றின ஒரு கல்வெட்டு. அதுக்கப்புறமா இன்னொரு கல்வெட்டு வந்து காந்தலூர் சாலையை வெற்றி கொண்ட முதலாம் ராஜராஜ சோழனோட பதினோராம் ஆட்சி ஆண்டை குறிக்கிற ஒரு கல்வெட்டு அது. அந்த கல்வெட்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா Rajaraja chola சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற இந்த ஊர் வந்து ஒரு பிரம்மதாயத்துக்கு கீழே வருது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடி அந்த கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, ராஜராஜவனின் நாட்டின் உட்பிரிவாகிய முள்ளி நாட்டிற்குள் இந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு கல்வெட்டு நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த ஊரோட படையை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இங்கே வந்து மூன்று கை மகாசேனை அப்படின்ற ஒரு படை வந்து இங்கே தங்கி இருந்ததை வந்து பலிபீடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தூணில் வந்து கல்வெட்டாக பொறிச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று கை மகாசேனை அப்படின்ற படை வந்து அவங்க வெற்றி பெற்றதை வந்து வருஷப்படுத்தியிருக்கிறாங்க இந்த கல்வெட்டில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட கருவூலம், அப்புறம் இந்த கோவிலோட பணியாளர்கள் இவங்க எல்லாத்தையுமே வந்து இந்த படையினர் தான் வந்து பாதுகாத்துருக்குறாங்க. இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து முகாமிட்டு இங்கே தங்கி இந்த கோவிலையும் இங்கே கருவூலத்தையும் வந்து பாதுகாத்துருக்குறாங்க. இந்த கோவிலோட சிற்பக்கலை வந்து அவ்வளோ கலைநயமிக்க சிற்பங்கள் எல்லாமே வந்து தனித்துவமான ஒரு சிற்பங்கள். பாண்டியர் பகுதியில் இடைக்கால சோழர்கள் கட்டின முழுக்க முழுக்க கல்லாலே ஆன ஒரு கோவில். இந்த கோவிலோட விமான அமைப்பு வந்து ஒரு தனித்துவமானது. சிவபெருமானோட பல வகையான திருவுருவத்தை வந்து இந்த விமானத்தில் வந்து பொறிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து கங்காதரர், ரிஷபாந்தகர், தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், காமதகனமூர்த்தி, கஜசம்ஹாரமூர்த்தி, தட்சணாமூர்த்தி, நடராஜர், உமையூர்பாகர் இவங்களுடைய எல்லா திருவுருவத்தையும் வந்து இந்த விமானத்தில் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக வந்து சிற்பி வந்து துல்லியமாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலே வந்து நாலு புறமும் வந்து நந்தி வந்து அமைச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து நரசிம்மர், அப்புறம் வந்து முருகன், பிரம்மா இவங்களோட சிற்பங்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலில் சிவனுக்கு தனி சன்னதி, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அம்மனுக்கு வந்து தனி சன்னதி இங்கே வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தட்சணாமூர்த்திக்கு, அப்புறம் வந்து பைரவருக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து தனி சன்னதி வந்து அமைச்சிருக்கிறாங்க. திருச்சுற்றில் பழமை வாய்ந்த சிற்பங்கள்லாம் வந்து இருந்தது. அதையும் வந்து இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த கோவிலோட பின் பிரகாரத்தில் வந்து சாஸ்தாவுக்கு அப்புறம் அம்மனுக்கு வந்து தனியாக சன்னதி இருந்தது. இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து முருகனுக்குன்னு இருக்கிற தனி சன்னதிக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப அழகாக முருகன் வந்து இந்த இடத்துல வந்து வீற்றிருக்கிறாரு. இவ்வளோ பழமை வாய்ந்த இந்த கோவிலுக்கு வந்து நான் இதுவரையும் ரெண்டு மூணு தடவை வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்திருக்கிறேன். மக்கள் கூட்டம் வந்து பெரிதளவில் இல்லை. ஆனால் இப்போ வந்த டயத்தில் வந்து இந்த இடத்துல வந்து விளக்கு பூஜை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து கூடியிருக்கிறாங்க. அதுவே வந்து பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வரலாற்று நிகழ்வு நடந்த, அது மட்டும் இல்லாமல் பெரிய வரலாறு கொண்ட பழமை வாய்ந்த கோவில்கள் நிறைய வந்து இப்போ வந்து மக்கள் அவ்வளோ ஆர்வமாக வந்து வர்றதில்ல. அதனால் இந்த மாதிரி வீடியோஸ், இந்த மாதிரி லொக்கேஷனை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து நேரில் போய் பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா பக்கத்து ஊரில் இருக்கிற மக்களே வந்து பெரும்பாலான மக்கள் இது வந்து ஆற்றங்கரையோரம் இருக்குது, ரொம்ப தள்ளி இருக்குது அப்படின்றதுனால வர்றதில்ல. இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோவில்களை நிறைய பேர் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்து ambasamudram பக்கத்தில் வந்தீங்க அப்படின்னா ஒரு தடவை இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே இருக்கிற அற்புதமாக ரொம்ப அழகாக அருள் பாலிக்கிற திரு வாலிநாத சுவாமியை வந்து தரிசிச்சுட்டு போங்க. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து ஓன் வெஹிக்கிள் தான் வந்து பெஸ்ட்டு. இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி தான் வந்து வரணும். இங்கே வந்து பஸ் வசதி வந்து கிடையாது. அதே மாதிரி ஓப்பனிங் டைமும் வந்து காலையில் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம், ஈவினிங் ஒரு ரெண்டரை மணி நேரம், ஒரு மூணு மணி நேரம் தான் வந்து கோவில் ஓப்பனாக இருக்கும்.
இந்த மாதிரி பழமையான வரலாறு, அப்புறமா சிற்பக்கலை, அப்புறமா ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்கள்ட்ட வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.